Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் நான்காம் பாகம் ஐந்தாம் அத்தியாயம், உத்தரமேரூர் உத்தம தேர்தல் முறை. அதில் ஐந்து வருஷ பதவிக்காலம். இப்போது ஐந்து வருஷத்துக்கொரு முறை ஜெனரல் எலெக்ஷன், பொது தேர்தல் என்று ஏற்படுத்தி இருக்கிறார்கள். ஐந்து வருஷம் என்பது ஒருத்தன் நன்றாக முளைவிட வேர்விட அவகாசம் தருகிற டேர்ம் என்றே தோன்றுகிறது. ஆனாலும் ஒரு ஊரின் நிர்வாகமாயில்லாமல் ஒரு பெரிய மாகாணத்தினுடையவும் இந்தியா தேசம் முழுவதையும் உடையுமே ஆட்சியை கவனிக்கிற சபைகளை குறித்து இந்த ஐந்து வருஷ டேர்ம் என்பதை கவனிக்க வேண்டும். இப்படி மாகாண தேசிய ஸ்கேலில் அதோடு ஊர் சபை போல ஏதோ சில மக்களின் சில சௌகரியங்களை மட்டும் குறித்ததாயில்லாமல் தேச ஜனங்கள் சகலருடைய ஜீவாதார விஷயங்கள் எல்லாவற்றிலுமே சட்டத்திட்டங்கள் செய்ய வேண்டி இருக்கும்போது அவற்றுக்கான தீர்க்காலோசனைகள் செய்து அவற்றின் காரிய கிரமம் பிடிபட்டு பலனும் ஓரளவுக்காவது தெரிய வேண்டுமென்றால் ஐந்து வருஷ டேர்ம் சரிதான் என்றே தோன்றுகிறது. இதற்கு ஆதரவாக இன்னொரு பாயிண்ட் கூட இருக்கிறது. பிரதி வருஷமும் தேர்தல் இல்லாமல் ஐந்து வருஷத்துக்கு ஒரு முறை என்பதால் வயசு வந்தவர்களுக்கெல்லாம் ஓட்டு என்பதில் சற்று முன்னே சொன்ன புரட்டுக்கள் வருஷா வருஷம் புதுப்பிக்கப்படுவதற்கில்லாமல் இந்த அதர்ம பிரவாகத்தை ஐந்து வருஷத்துக்கு ஒரு முறையாக தள்ளி போட்டதாகிறது. தேர்ந்தெடுக்கப்படும் ஒரு சிலர் ஒரு வருஷத்துக்கு மேல் அதிகாரத்தில் நீடிப்பதால் ஏற்படக்கூடிய தர்ம குலைவு, பிரதி வருஷமும் தேர்தல் நடத்துவதால் தேர்ந்தெடுப்பவர்களான அத்தனை ஜனங்களுக்கும் ஏற்படக்கூடிய மாசினால் உண்டாகும் தார்மீக சீர்குலைவு என்ற இரண்டில் பின்னதே பெரிய உத்பாதமாக தோன்றுகிறது. அதனால் ஐந்து வருஷம் என்பதை ஆக்ஷேபிக்க தோன்றவில்லை. ஆனாலும் இப்படி ஒரு ஐந்து வருஷ டேர்ம் அங்கம் வகித்தவர் அடுத்த எலெக்ஷனில் நிற்க இடம் தரலாமா என்ற கேள்வி பிறக்கிறது. இதற்கு மேலே இதை நான் நிரவல் பண்ணுவதற்கில்லை. எவரொருவரும் தன்னையோ தன்னை சேர்ந்தவர்களையோ அதிகாரத்தில் நிலைநாட்டிக் கொள்ள விடக்கூடாது என்றால் சட்டசபைகளில் ஒருவரின் பதவிக்காலத்துக்கு ஏதாவது ஒரு எல்லை கற்றினால் தேவலைதான் என்பதற்கு நிரவல் அவசியமில்லை. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. அடுத்து புது ரத்தம் பிடிக்க.
ஒரு வருஷ டேர்ம் ஆனவன் மூன்று வருஷத்துக்கு அங்கம் வகிப்பதற்கில்லை என்று முன்னோர் செய்த வரையறையில் தொக்கி நிற்கும் இன்னொரு நல்ல அம்சம், அவ்வப்போது பிரதிநிதிகளை மாற்றி மாற்றி நிர்வாகத்தில் புது ரத்தம் பிடிக்கும்படி செய்ய வேண்டும் என்ற அபிப்பிராயத்துக்கு இங்கே மதிப்பு தரப்படுகிறது. வருஷத்துக்கு ஒரு தரம் தேர்தல் என்றும் ஒரு மெம்பரின் இரண்டு டேர்ம்களுக்கிடையிலே மூன்று வருஷம் கேப் இருக்க வேண்டும் என்று வைத்ததால் இப்படி வருஷா வருஷம் முப்பது பேர் தேர்ந்தெடுக்கப்படும் முறையின் கீழே ஒரு கிராமத்தில் நல்ல நடத்தையும் படிப்பும் காரிய சாமர்த்தியமும் உள்ள அத்தனை பேருக்குமே சபை மெம்பராகி பொதுப்பணியில் நேராக ஈடுபட வாய்ப்பு கிடைத்திருக்கும். இதனால் இது நம்முடைய சொந்த சபை என்று ஊராருக்கு நல்ல பிடிமானம் ஏற்பட்டிருக்கும். யாரோ என்னவோ நடத்திவிட்டு போகிறார்கள், நாம் தலையிட்டு என்ன நடக்கப் போகிறது என்று பொது ஜனங்கள் ஊராட்சியில் அக்கறை இல்லாமல் விலகி நின்று இருக்க மாட்டார்கள். ஹர்ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து தார்மீக நிர்வாகத்தின் முதுகெலும்பு. அபேட்சராகப்பட்டவர்கள் வாரியம் செய்தொழித்த பெருமக்களுக்கு ஆத்ம பந்துக்கள் அல்லாதவராக இருக்க வேண்டும் என்பது கடைசி சரத்து. அதாவது சபை மெம்பர் ஒவ்வொருவரும் ஏதாவது ஒரு கமிட்டியில் அங்கம் வகிப்பார் என்று சொன்னேன் அல்லவா? இவர்களைத்தான் வாரியம் செய்தவர் என்பது. எல்லா மெம்பருமே ஏதோ ஒரு விதத்தில் வாரியம் செய்தவர்தான். இந்த வேலையை ஒரு வருஷ டென்யூருக்கு பதவி காலத்துக்கு பிறகு விட்டுவிட வேண்டும் என்றும் மூன்று வருஷத்துக்கு அப்புறம்தான் மறுபடி எலெக்டாகி அந்த பதவி பெற முடியும் என்றும் பார்த்தாயிற்று. இம்மாதிரி ஒரு டென்யூர் முடித்தவர்கள்தான் வாரியம் செய்தொழித்தவர். இவர் மட்டும்தான் மறுபடி மூன்று வருஷம் தேர்தல் பெற முடியாதென்றில்லாமல் இவருடைய நெருங்கிய உறவினரான ஆத்ம பந்துக்களும் தேர்தலில் அபேட்சராக இருக்க முடியாது என்பதே சரத்தின் அர்த்தம். இந்த சரத்தை பார்க்கிற போது இதென்ன, நேராக கேண்டிடேட்டின் அபேட்சகரின் அர்த்த ஆத்ம சுத்தங்களை பார்ப்பது சரிதான். ஆனால் அது போதாதென்று இது இரண்டும் இருக்கிறவனை கூட அவன் ஏற்கனவே மெம்பராயிருந்தவனின் நெருங்கிய பந்துவா என்று பார்த்து இந்த சுற்றி வளைத்த காரணத்துக்காக டிஸ்குவாலிஃபை செய்வதென்றால் அது எப்படி சரியாகும் என்று தோன்றலாம்.
ஆனால் நன்றாக அறிவை செலுத்தி பார்த்தோமானால் அந்த கடைசி சரத்தும் தர்ம நியாயமான நிர்வாகத்துக்கு முதுகெலும்பு மாதிரியாகும் என்று புரியும். எப்படி என்றால், முன்னே மெம்பராக இருந்தவர்களின் நெருங்கிய பந்துக்கள் புதிதாக மெம்பரானால் அவர்கள் செய்துவிட்டு போன முறைகேடுகளை இவர்கள் நீடிக்க பார்ப்பார்கள். அவர்கள் பண்ணின தப்புக்களை இவர்கள் மூடி மழுப்ப பார்ப்பார்கள். அல்லது அவற்றையே சரியானவை என நிலைநாட்ட பார்ப்பார்கள். சந்தர்ப்பத்தை அனுசரித்து அவர்கள் முன்னே எடுத்த சில முடிவுகளை இப்போது ரிவைஸ் செய்ய தேவை இருந்தாலும் அப்படி பண்ணினால் அது அவர்களிடம் தப்பு கண்டுபிடித்து காட்டி கொடுத்தாற் போலாகும் என்று உறவு பாசத்தால் நினைத்து இதற்காக ஊர் நலனை விற்று கொடுப்பார்கள். மனித இயற்கையில் அநேகமாக பெரும்பாலார் இப்படியெல்லாம் தான் பண்ண பார்ப்பார்கள். இப்படி முற்காலத்திலிருந்த உறவுக்கார மெம்பர்களுக்காக தற்கால மெம்பர்கள் ஊரை விற்று கொடுப்பது மட்டுமில்லாமல் பிற்காலத்தில் சபை மெம்பராக வரக்கூடிய தங்களுடைய ஆத்ம பந்துக்களுக்கு ஆதாயமான திட்டங்களை கொண்டு வருவதில் எண்ணம் செலுத்தவும் இடமுண்டு. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவாச்சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ நம்ம தெய்வத்தின் குரல் பகுதிகளை படித்த உடனே அது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் இருக்கக்கூடிய மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.